தேவார பாடல்களால் பாடல் பெற்றதும் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் லட்சதீப திருவிழா திருவாடுதுறை ஆதீன உள்ளிட்டோர் பங்கேற்பு. நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு அயாம்பிகை நற்பணி மன்றம் சார்பில் ஆடி கடைவெள்ளியை முன்னிட்டு 38ஆம் ஆண்டு லட்சதீப திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி சன்னதி, அம்மாள் சன்னதி வெளிப்பிரகாரம், சுற்றுப்பகுதி உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் லட்ச தீபம் ஏற்றினர். சுவாமி உருவங்கள் மற்றும் பலவிதமான மந்திர எழுத்துக்கள் தீப ஒளியில் ஏற்றப்பட்டன. திருவாடுதுறை ஆதீன மடாபதி குத்துவிளக்கேற்றி லட்ச தீபத்தை துவக்கி வைத்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.